என்னுடைய கேள்வி என்னவென்றால், சூரியனும் சந்திரனும் உலகை உயிக்கின்ற கிரகங்கள். அது இல்லையில் மானிட வாழ்க்கை இல்லை. அவ்வாறு இருக்கின்ற பொழுது இந்துக்களால் அது பெரிதும் போற்றப்படுகின்ற கிரகங்கள். ஆனால் இஸ்லாத்தில் அதை வணங்காதீர்கள் என்று சொல்லப்படுவதின் தத்துவம் என்ன? இதுதான் என்னுடைய ஐயப்பாடு.
ஐயா என்ன கேட்குறாங்கன்னா, சூரியனும் சந்திரனும் பெரிய கிரகங்கள், மனிதர்களை உயிர்ப்பதற்காக கடவுளால் படைக்கப்பட்டவைகள். இந்துக்களாகிய நாங்கள் அவற்றை வழிபடுகிறோம், நீங்கள் ஏன் வழிபட மாட்டேங்கிறீங்க? அதை வழிபட்டா என்ன அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி ஐயா அவர்கள் கேட்கிறார்கள். இப்போ முதலாவதாக சூரியனையும் சந்திரனையும் பற்றி குரான் என்ன சொல்லுகிறதுங்கிறத முதலாவது பார்க்கலாம். அப்புறம் ஐயாவோட கேள்விக்கு வரலாம். சூரியனும் சந்திரனும் எதற்காக படைக்கப்பட்டது? ஒளி வழங்கிட. குரான்ல ஒரு வசனம் இருக்கு, சூரியனை நாம் விளக்காக படைத்திருக்கிறோம். சம்சுன் சிராஜன், அது ஒளி, அது ஒரு விளக்கு. சந்திரன் பிரகாசம். என்ன சொல்லுதுன்னா, ஒளி சூரியன்ல இருந்தா சந்திரனுக்கு வரணும். இன்னைக்கு விஞ்ஞானம் சொல்றாங்கல்ல, அந்த கருத்து தெளிவா இருக்கு குரான்ல. சந்திரனுக்கு ஒளிர்கின்ற தன்மை கிடையாது, சூரியன் தான் விளக்கு, அதிலிருந்து சந்திரன் ஒளியை பெற்றுக் கொள்கிறது என்ற ஒரு கருத்து குரான்ல தெளிவா இருக்கு. ஆக பிரகாசத்திற்காக, ஒளி வழங்குவதற்காக நாம் இவற்றை படைத்திருக்கிறோம் என்று ஒரு கருத்து இருக்கிறது. இன்னொரு கருத்து குரான் சொல்கிறது, காலத்தை கணக்கிட, இந்த சந்திர சூரிய சுழற்சிகளின் மூலமாக நீங்கள் காலத்தை கணக்கிடுவதற்காக நாம் இவற்றை படைத்திருக்கிறோம் என்ற ஒரு கருத்து இருக்கிறது. இன்னொரு கருத்து, உங்களுக்காக நாம் இவற்றை வசப்படுத்தி கொடுத்திருக்கிறோம், உங்க நன்மைக்காக இவற்றையெல்லாம் நாம் படைத்திருக்கிறோம், உங்களுக்கு சேவை புரிவதற்காக, உங்களுக்கு நன்மை செய்வதற்காக இவற்றை நாம் படைத்திருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறது. இன்னொரு கருத்து, இவை இரண்டும் சுற்றி கொண்டிருக்கின்றன என்று குரான்ல ஒரு கருத்து இருக்கு. குல்லுன் ஃபீ ஃபலக்கின் யஸ்ஃபஹூன், சூரியன் சந்திரனை சென்றடைய முடியாது, சூரியனும் சந்திரனும் தத்தமது மண்டலங்களில் சுற்றி கொண்டிருக்கின்றன, ஆக இவைகள் சுழன்று கொண்டிருக்கின்றன என்ற ஒரு கருத்தை 14 நூற்றாண்டுகளுக்கு முன்னர் குரான் சொல்லியிருக்கிறது. ஆக சூரிய சந்திர சுழற்சியை பற்றி இஸ்லாம் சொல்லி குரான் சொல்லுகிறது. அடுத்தபடியாக இன்னொன்று சொல்லுகிறது, சூரியனும் சந்திரனும் இறைவனை வணங்குகின்றன. சூரியனும் சந்திரனும் இறைவனை வணங்குகின்றன. தமிழில் கூட ஒரு கருத்து இருக்கு, கதிரவன் தன் கிரணங்களால் இறையை தொழும் என்று ஒரு கருத்து இருக்கிறது. ஆக ஒளியை வழங்கிட, காலத்தை கணக்கிட, உங்களுக்கு சேவை புரிவதற்காக இவைகளுக்காக படைச்சிருக்குன்னு சொல்லியிருக்கு. இப்ப நம்ம என்ன கேள்வி, இவற்றை ஏன் வணங்கக்கூடாதுன்னா, ஒரு படைப்பு இன்னொரு படைப்பை வணங்கலாமா? இப்ப நீங்களும் ஒரு படைப்பு, நானும் ஒரு படைப்பு, நான் உங்களை வணங்கலாமா? படைத்தவனைத்தான் வணங்க வேண்டும்.
குர்ஆன் சொல்லுகிறது, படைத்தவனை வணங்கு, படைப்புகளை வணங்காதே. படைத்தவனை வணங்கு, படைப்புகளை வணங்காதே. ஒரு படைப்பு இன்னொரு படைப்பை எப்படி வணங்க முடியும்? நம்மை போன்ற ஒரு படைப்பு, அந்த படைப்பே கடவுள்கிட்ட தான் பிரார்த்தனை பண்ணுது இல்லையா? நீங்க யார்ட்டையாவது ஒரு பெரிய ஆன்மீக குருட்ட போய் பிரார்த்தனை வணங்குறதா வைத்துக் கொள்ளுங்க. அந்த ஆன்மீக குரு தன்னுடைய தேவை எங்க கேட்கிறாரு? கடவுள்கிட்ட தான் கேட்கிறாரு. அவருக்கு நோய் வந்தா யார்கிட்ட கேட்கிறாரு? கடவுள்கிட்ட கேட்கிறாரு. ஒரு அவரே கடவுள்கிட்ட கேட்கிறார், நீ என்ன அவர்கிட்ட போய் கேட்கறது? நீ என்ன அவர்கிட்ட போய் கேட்கறது? நீயே நேரடியாக கடவுள்கிட்ட கேட்டு போக வேண்டியதுதானே. ஆக ஒரு படைப்பு இன்னொரு படைப்பை வணங்குவது சரியல்ல. மரியாதை கொடுக்கலாம். இப்போ தாய்க்கு வணங்க மரியாதை கொடுக்கலாம், ஆசிரியருக்கு மரியாதை. மரியாதை என்பது வேறு, கண்ணியம் என்பது வேறு, வணங்குதல் என்பது வேறு. ஆகவே ஒரு படைப்பு இன்னொரு படைப்பை வணங்குவது அது சுயமரியாதைக்கு பாதிப்பு. சுயமரியாதைக்கு மனிதன் எப்படி இருக்கணும்? படைச்சவனை தான் வணங்கணும். படைத்தவனை வணங்கு, படைப்புகளை வணங்காது. ஆக சூரியனும் சந்திரனும் இறைவனுடைய படைப்புகள், நம்மை போன்ற படைப்புகள், அவற்றை போய் நாம் எப்படி வணங்க முடியும் என்ற ஒரு கருத்து. அடுத்தபடியாக அவைகளே இறைவனை வணங்குகின்றன. குர்ஆன் சொல்லுது, இந்த சூரியனும் சந்திரனுமே இறைவனை வணங்குகின்றன. சூரியன், சந்திரன், நட்சத்திரம், மலைகள், கால்நடைகள், தாவரங்கள் எல்லாம் இறையை வணங்குகின்றன குர்ஆன்ல வசனம் இருக்கு. ஆக அவையே இவற்றை இறைவனை வணங்குகிற போது அவற்றை போய் நாம எப்படி வணங்குறது என்ற ஒரு கருத்து அங்கே வருகிறது. மூன்றாவது, இவையெல்லாம் அழியக்கூடிய பொருட்கள். விஞ்ஞானிகள் சொல்றாங்க, சந்திரனும் சூரியனும் ஒரு நாளைக்கு அழிய போகிறது. குர்ஆன் சொல்லுகிறது, உலகம் முடிகிற போது சூரியன் சுருட்டப்படும், தாரகைகள் உதிர்ந்து விடும் என்னெல்லாம் குர்ஆன். ஒரு நாள் அழிய போகுது. இவையெல்லாம் நிலையான பொருட்கள் அல்ல. ஆக மனிதன் யாரை வணங்கணும்னா எவன் அழிவில்லாதவனோ, எவன் ஆதியும் அந்தமும் இல்லாதவனோ அவனைத்தான் வணங்க வேண்டும். ஹையுல் கையும், எவன் நிலையானவனாகவும் எவன் நித்தியனாகவும் எவன் ஜீவனாகவும் இருக்கிறானோ அவனைத்தான் வணங்க வேண்டும். ஆக அழிந்து போகக்கூடிய பொருட்கள், நிலையற்ற பொருட்களை நாம் வணங்கலாமா? ஆகவே ஒரு படைப்பு இன்னொரு படைப்பை வணங்கக்கூடாது, அழிந்து போகக்கூடிய பொருட்களை நாம் வணங்கக்கூடாது. ஆகவே சூரியனும் சந்திரனும் நம்முடைய நன்மைக்காக இறைவனால் படைக்கப்பட்ட பொருட்கள், அவற்றை பயன்படுத்திக் கொள்வதுதான் புத்திசாலித்தனமே தவிர அவற்றை வணங்குவது எந்த வகையிலும் அறிவுடைமையாகாது. அது சுயமரியாதைக்கு பாதிப்பு ஏற்படுத்துகிற ஒரு செயல் என்பதுதான் இஸ்லாத்தினுடைய கருத்து.